இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோஸ் மில்க்குனாவே என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் உண்மையான ஒரிஜினல் ரோஸ் மில்க்கு. இப்போ பார்த்திங்கன்னா பால், இது வந்து பார்த்திங்கன்னா ரோஜா இதழ், தேன் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ நான் வந்து ரோஜா இதழை வந்து கொஞ்சம் லைட்டாக பால் ஊற்றி கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இந்த கிரைண்ட் பண்ணப்பட்ட இந்த ரோஜா இதழை இதுதாங்க ஒரிஜினலாக நம்ம வந்து ரோஜா இதழை மிக்சியில் பாலில் அடித்து இப்படி தாங்க ரோஸ் மில்க்கை வந்து நம்ம ரோஸு ப்ளஸ்ஸு மில்க்கு அப்படின்னு சொல்லி நம்ம குடிச்சிக்கிட்டு இருந்தோம். இது எப்போ அப்படின்னா அரசர் காலத்தில் வந்து இதை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ எப்படி போச்சு அப்படின்னா அது என்னன்னே சொல்ல முடியாத நிலைமைக்கு ஒரு கெமிக்கலாக போயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டப்பட்ட அந்த ரோஸு மில்க்கையும் எடுத்து தனியாக பிரித்து வடிகட்டிட்டு இது பாலோட ஆட் பண்ணால் இது தாங்க ஒரிஜினல் ரோஸ் மில்க். இப்போ சொல்லுங்கள், ரோஜா இதழ், ரோஜா குல்கந்தில் நம்ம சாப்பிட்றோமே, எதுக்கு சாப்பிட்றோம்? இதய நோய்க்கு பலப்படும், இதய நோய்க்கு நல்லது அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் தேன் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேன் ஆட் பண்ணலாம், இல்லை நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பனை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி உங்களுக்கு சுவை தேவையோ அந்த மாதிரி. இப்போ நான் வந்து இதை வந்து ஹெல்த்தியாக நான் சாப்பிட்ணுன்றதுக்காக இதை விழிப்புணர்வுக்காகவும் இன்றைக்கி எவ்வளோ மோசமான ஒரு ரோஸ் மில்கை சாப்பிட்றோம், குழந்தைங்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் வரப்போகுது அப்படின்றத நாளைக்கு வரப்போகிறதுக்கு இன்றைக்கி இப்படியெல்லாம் நம்ம வழி இருக்குது. ஆனால் இதெல்லாம் கடைபிடி.